கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினோராம் திருநாள், ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி, நவமி திதி, Thulam ராசி அல்லது Thulam லக்னம். அதுலேயுமே சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான நாள். நல்ல விஷயங்களுக்கு செலவு பண்ணுவேன். குடும்பத்தில் அந்யோன்யம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக எந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்காமல் இருக்கோ அது இன்றைய நாள் நீங்கள் பேசும் பொழுது, வாயிலிட்டு பேசும் பொழுது அது நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. நிறைய குழந்தைகளுக்காகவும் ஃபேமிலிக்காகவும் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியம் எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் ஒரு விதமான படபடப்பு, ஒரு சின்ன டென்ஷன், எல்லாமே இப்போவே பண்ணணும் இப்போவே நடக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். கையில் எப்போவுமே இன்றைய நாள் முழுக்க முழுக்க வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுங்கள். தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பயணங்கள் இதெல்லாம் தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் தான் நடக்கும். ஏன்னா லக்னத்தில் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய முழுக்க முழுக்க சுபராக இருக்கக்கூடிய குரு உங்கள் லக்னத்தில் உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கார். கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், அதே மாதிரி ஆண் குழந்தைகள், அண்ணன் தம்பி இவர்களுக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு ஹெல்ப் என்ற நாள் நீங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு ஒரு பிரயாணம் இருக்கலாம், சில பேருக்கு நல்ல உறக்கம் வரலாம், திடீர் நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஃபுல் ஆக்டிவாக இருக்கனால பொதுவாகவே இன்றைய நாள் நிறைய நண்பர்கள், அதே மாதிரி மூத்த பெண்கள், உங்கள் அம்மா, பெரியம்மா, சித்தி இவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்ல, அதாவது நட்புக்காக செலவு பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு Simmam த்தில் தன்னுடைய வீட்டிலேயே சூரியன் உட்கார்ந்துருக்கார், பயங்கர ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கார். அதில் தொழிலில் கஷ்டப்படக்கூடியவங்க, தொழில் முடங்கி போய் இருக்கக்கூடிய நபர்கள், எங்கேயுமே ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கல, என்ன பாவம் பயங்கரமாக அவமானப்படுத்துகிறாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய உங்களுக்கே உரிய பாணியில் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தொழில், வியாபாரம், கடன் சம்பந்தப்பட்ட சுமைகள் குறையக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் நல்ல வேலைக்காரங்கன்னு பேர் எடுப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதம்பரம் நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துல ரொம்ப முக்கியமாக தைரிய வீரியஸ்தானம் அதிகரிக்கிறது. லக்னத்திலேயே சுக்கிரன் கேது தொடர்பு வருகிறது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாளாக இந்த நாளை கருதலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக பல காரியங்களை நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக தெய்வ அனுகிரகம், பயணங்கள் ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கொல்லாப்பூர் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பொன் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல விரயங்கள் நடக்கும், சுப விரயங்கள் நடக்கும். சில பேருக்கு ஒரே பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு தூக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் உண்மை என்னென்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய வே விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் எதுக்காக, யாருக்காக நீங்கள் எந்த விஷயத்தை ட்ரை பண்ணுறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் அது நடக்கும். ஸோ பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கலத்தரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் உட்காந்துருக்கு. குரு சந்திரன் ஆக்டிவாக இருக்கும் பொழுது வியாபாரம் விருத்தியாகும், நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். நமக்கு நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா இன்றைய நாள் நடக்கும். குழந்தைகளுக்காக நல்ல சுபகாரியங்கள் பண்ணுவீங்க. சில பேர் நிறைய தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் கூட இருக்குது. இல்லை சுப, அதாவது மஞ்சள் வாங்கினாலும் தங்கத்துக்கு நிகரான ஒன்று தான். அன்றைய நாள் அத்துணை பெண்களுமே ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக வீடு, மனை, வாகனங்களுக்காக செலவுகள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிரமங்கள் குறையும். வேலை சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு திருப்தி காணக்கூடிய அருமையான நாள். சில பேர் வந்து எதிர்பாராத தனப்பிராப்தம் கூட கொடுக்கும். நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்ங்கிறது நல்லா ஆக்டிவாக இருக்குது. பஞ்சமஸ்தானத்தில் பொதுவாகவே குழந்தை பிராப்தத்துக்குரிய ஸ்தானம். அந்த குழந்தை பிராப்தத்துக்குரிய ஸ்தானங்களில் குருவும் சந்திரனும் இணைந்து இருக்கும் பொழுது நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். மனம் ரீதியாக, உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அத்தனையும் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். இந்த மாதிரி நாட்களில் எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மன நம்பிக்கை, மத நம்பிக்கை, குருமார்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, அது இன்றைய நாள் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் இருக்குது. சொந்த ஊரில் நிறைய நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. நிறைய தர்ம காரியங்கள் பண்ணுவீங்க. தர்ம சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதுக்காக என்ன பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல விஷயங்கள் ஏராளமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தையுமே பொறுமையாக செயல்படுத்தும் போது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். மனப்பக்குவம் அதிகரிக்கக்கூடிய நாள். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய கவலைகள் அகலக்கூடிய நாள். மனசுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய ஒரு பயணம், இது எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தானம் பண்ணுவீங்க சில பேருக்கு, அதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் Mesham, இரண்டாவது Simmam, மூன்றாவது Dhanushu. மொத்தம் அத்தனை பேருக்குமே அவரேஜாக நல்லா இருக்கப்படுது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.